Entropy என்பது இயற்பியலில் மிக அடித்தளமான மிக மிக முக்கியமான ஒரு கொள்கை. Entropy என்றால் ஒழுங்கின்மை என்று வைத்துக்கொள்ளலாம். எங்கெல்லாம் ஒழுங்கு இன்மை அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் Entropy மிக அதிகம் என்று பொருள். ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் எளிதாக புரிந்து கொள்ளலாம். இந்தியாவில் ரிப்பப்ளிக் டே நடக்கும். அப்பொழுது ஒரு நூறு படை வீரர்கள் முறையாக அழகாக ஒரே நேர்த்தியாக நடந்து செல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம், ஒரே திசையில். அதற்கு அவர்களை தாண்டி இரு பக்கமும் பெரிய அதிகாரிகள், பெரிய மனிதர்கள், விருந்தினர்கள் வந்து உட்கார்ந்திருப்பார்கள். அது இரண்டாவது அணி, இரண்டாவது தொகுதி. இதை தாண்டி சாதாரண பொதுமக்களும் அந்த வேடிக்கையை பார்ப்பதை, அந்த விழாவை பார்ப்பது அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் அங்கே உட்கார்ந்து அல்லது நடந்து கொண்டு அல்லது நின்று கொண்டு பார்த்து கொண்டிருப்பார்கள். இதில் அந்த படை வீரர்களுடைய வரிசையான நடையில் அவர்கள் பல முறை பயிற்சி பெற்றதனால் அங்கே Entropy மிக குறைவு. அடுத்தாற்போல் உள்ள பெரிய மனிதர்கள் எல்லோரும் முக்கியமான அதிகாரிகள், பண்பட்ட மனிதர்களாகியார் அவர்களுக்கு படை வீரர்களை விட கொஞ்சம் உரிமை உண்டு. எழுந்து நடக்கலாம், காஃபி சாப்பிடலாம், பிஸ்கட் சாப்பிடலாம், தண்ணீர் குடிக்கலாம். அங்கே Entropy கொஞ்சம் அதிகம். இதை விட வெளியே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அங்கும் இங்கும் நகரலாம், போய்விட்டு வெளியே வரலாம், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகலாம், குழந்தைகளை தூக்கி பிடிக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது Entropy மிக மிக அதிகம். இந்த மூன்றில் மிக அதிகம் பொதுமக்கள், மிக குறைவு அங்கே படை வீரர்கள். இது எளிய அருமையான உதாரணம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கல்லுக்கும் மண்ணுக்கும் Entropy மிக அதிகம், புல்லுக்கு கொஞ்சம் குறைவு. ஒரு பூச்சிக்கு, ஒரு நண்டுக்கு, நத்தைக்கு அதனினும் குறைவு. அப்படியே வந்து கொண்டிருந்தால் நம்முடைய மனித குலத்துக்கு வந்து விடுகிறோம். அங்கே Entropy மிக மிக குறைவு. அதாவது புல்லில் உடைய ஒழுங்கின்மையை விட இந்த மனித குலத்தில் உள்ள ஒழுங்கின்மை குறைவு. அதாவது புல்லை விட நாம் கட்டுப்பாடும் முறையும் உள்ள ஓர் உயிரினம், அவ்வளோதான் புல்லுக்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இயற்கையின் படைப்பில் மிக உச்சகட்டமாக உள்ள இந்த மனித இனத்தின் வரன்முறைகள், அதனுடைய கட்டுப்பாடுகள், கட்டுத்திட்டங்கள் மற்ற எல்லாவற்றிலையும் விட மிக அதிகம். ஆகவே தான் அழகாக இங்கே சொல்ல போ இன்னொரு சொல்ல சொல்லப்போனால், இந்த மனித உடம்பில் உள்ள அத்தனை அணுக்கூறுகளையும் மூலக்கூறுகளையும் ஒழுங்குபடுத்தப்பட்டு வகைப்படுத்தப்பட்டு அவை இன்னென்ன சமயத்தில் இன்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும், கைகால் இந்த மாதிரி வேலை செய்ய வேண்டும், நுரையீரல் இந்த மாதிரி வேலை செய்ய வேண்டும், கல்லீரல் இப்படி வேறு வகையான வேலை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒரு கட்டுப்பாடும் வரன்முறைகளும் வகுக்கப்பட்டுவதனால்தான் மனித இனம் மற்ற எல்லாவற்றிலும் அறிவு சிறந்து ஓங்குகிறது. தமிழில் அழகான ஒரு வார்த்தை உண்டு. யா என்று சொன்னால் வரன்முறை செய்தல் என்று அர்த்தம். அதன் அடிப்படையில் தான் யாப்பு. யாப்பு என்றால் கருத்துக்களையும் சொல்லையும் முறைப்படுத்தி செய்த ஒரு செய்யுள், செய்யப்பட்டதான் செய்யுள். அதே போல இந்த மனித உடம்பு யாக்கை என்ற சொல், பொன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து, கவனியுங்கள், புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன் நெடுங்கோயிலா புகுந்து என்று மாணிக்கவாசகர் சொல்கையில், இந்த யாக்கை என்பது, இந்த உடல் என்பது ஒழுங்காக முறையாக கட்டுமா கட்டுத்திட்டமாக ஒரு பெரிய ஆர்கிடெக்சர் உள்ள ஒரு பில்டிங் கட்டுவது போல கட்டி வைக்கப்பட்ட உடம்பு. அது புண்புலால் யாக்கை, அது மோசமான உடம்பு என்று வைத்து கொண்டாலும் அது ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு மாமணி மண்டபம் ஒவ்வொரு மனிதனும். அந்த மாமணி மண்டபத்தில் ஒரு பேரறிவு இருக்கிறது. அதுதான் இயற்கை அறிவுடைய மிக உச்சகட்டம், இயற்கையின் பரிணாமத்தில் மிகப்பெரிய உச்சகட்டம். இதைத்தான் நாங்கள் விஞ்ஞானிகள் காஸ்மிக் கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகின்றோம். கவனியுங்கள், இதே தான் பாருங்கள் மறுபடியும். புரை புண்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னடும் கோயிலாக புகுந்து என் என்பலாம் ஒருக்கி எளியா யாண்ட ஈசனே மாசிலாமணி. அதாவது இந்த மோசமான உடம்பிற்குள்ளே ஒழுங்காக அடுக்கி முறையாக வகுத்து ஒரு மாமணி மண்டபமாக கட்டிய இந்த உடம்புக்குள்ளே எனக்கு அறிவு ஒளியை கொண்டு வந்து கொடுத்த இறைவனே உன்னை நான் வணங்குகின்றேன் என்பதுதான் அந்த பாட்டினுடைய அர்த்தம். இப்போ கவனிங்கள், இந்த சைவ மதத்தின் மிக முக்கியமான மாணிக்கவாசகருடைய கருத்துக்கும் இப்பொழுது நான் உங்களுக்கு முன்னால் முன்னிலைப்படுத்தும் அறிவார்ந்த மதத்தினுடைய கருத்துக்கும் ஒரே வித்தியாசம்தான். இந்த மனித உடம்பு யாத்த உடம்பு, யாக்கை.
இந்த யாக்கையை செய்தது இயற்கையின் நுண்ணறிவு, காஸ்மிக் கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ். இது சிவபெருமானால் கொண்டு வந்து கொடுக்கப்படவில்லை. இந்த அறிவொளியை கொடுத்தது சிவபெருமான் என்ற ஒரு எக்ஸ்டர்னல் யூனிட் அல்ல, எக்ஸ்டர்னல் என்டிட்டி அல்ல. இதற்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே வாதம் என்னவென்றால், இறைவன் பேரறிவாளன், பேரறிஞன், பெரும் ஆற்றல் படைத்தவன் என்றால் இந்த மனித குலத்தை உருவாக்குவதற்கு இத்தனை கோடி ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்காது. இத்தனை கோடி ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் கழித்து தான் ஒரு மனித உடம்பை, ஒரு மனித குலத்தை உருவாக்க முடிந்திருக்கிறது என்றால் அதற்கு இயற்கை படாது பட்டிருக்கிறது. அந்த முயற்சியை, அந்த சாதனையை இந்த உயிர்கள், மூலக்கூறுகள், அணுக்கூறுகள் அத்தனையும் படாத பாடுபட்டு அவைகள் முட்டி மோதி உருவாக்கி உள்ளன. ஆகவே இந்த மனித உடம்பு ஒரு பெரிய ஜனநாயகம். ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்குண்டு, ஒவ்வொரு அணுக்கூறுக்கும் பங்குண்டு, ஒவ்வொரு மூலக்கூறுக்கும் ஒரு பங்குண்டு, ஒவ்வொரு உயிர் மூலக்கூறுக்கும் அல்லது உயிர் துளிக்கும் ஒரு பங்குண்டு. அத்தனையும் சேர்ந்து அவைகளுக்குள்ளேயே ஒரு நியதியும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து தென் அதன் அடிப்படையில் ஒரு உயிரும் அறிவும் பேராற்றலும் தமக்குள்ளேயே தேடிக்கொள்ளப்பட்டன. அதன் அடிப்படையில் தான் மனிதன் இன்றைக்கு ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு, எட்டாம் அறிவு என்ற உச்சகட்டத்திற்கு போக முடிகின்றது. அப்படி இருந்தாலும் இந்த யாத்த உடம்பு, இந்த யாக்கை ஒரு குறிப்பிட்ட காலகட்டம்தான் அதனுடைய முறைப்படி நிற்கும். பின்னர் அது அந்த ஆர்டர், அந்த கட்டுத்திட்டத்திலிருந்து விலகி போகும். நூறு ஆண்டுகள் அல்லது நூற்றி இருபது ஆண்டுகள் பிறகு ஒவ்வொருடைய உடம்பும் சிதையும், சிதைந்து மறுபடியும் செங்கல்லும் காரையும் சிமெண்ட்டுமாக கட்டடம் ஒவ்வொன்றாக தனித்தனியாக பித்து கொண்டு விடுவது போல அந்த மாமுனி மண்டபம் செங்கல்லாகவும் காரையாகவும் இரும்பாகவும் அலுமினியமாகவும் தனித்தனியே போவது போல இந்த மனித உடம்பும் வெவ்வேறு அணுக்கூறுகளாகவும் மூலக்கூறுகளாகவும் உயிர் மூலக்கூறுகளாகவும் போய்விடும். இதுதான் இயற்கை. இப்படி போவதைத்தான் இயற்கை எய்தினார் என்று சொல்லுகின்றோம். ஆகவே இந்த இயற்கை அறிவு, cosmic creative intelligence is internal. It was not imposed by any external super power from outside. இதுதான் விஞ்ஞானத்தின் அடிப்படையான ஆன்மீகம்.
முன்னது சொன்னது மாணிக்கவாசகர் பெருமானுடைய திருவாசகத்தில் புன்புலால் யாக்கை பொறை பொறை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து என் என்பெல்லாம் ஒருக்கி எலி உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணியே அப்படி என்று பாடும்போது அது சைவ மதத்தின் அடித்தளமான ஒரு கூறு. இந்த புன்புலால் யாக்கைக்கு அறிவை புகுத்திய இறைவன் சிவன். இதுதான் சைவம் முதல் சொன்னது அறிவார்ந்த மதம்.